எம்ஜிஆர் என்ற பெயரில் புகழ்பெற்ற மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் தமிழ் திரைப்பட நடிகராகவும் 1977 முதல் இறக்கும் வரை தமிழ்நாட்டின் தொடர்ந்து 3 முறை முதலமைச்சராகவும் இருந்தவர். எம்ஜி சக்கரபாணிக்கு தம்பியான இவர் தொடக்க காலத்தில் நாடகங்களில் நடித்தார். காந்தியடிகளின் கருத்துகளால் ஈர்க்கப்பெற்று இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார். 1936இல் சதிலீலாவதி என்ற திரைப்படம் மூலம் தமிழக திரைத்துறையில் அறிமுகமாகி கதாநாயகனாக மாறிய பிறகு அறிஞர் அண்ணாவின் அரசியல் கருத்துகளில் ஈர்க்கப்பெற்று திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு இவரின் நண்பர் கருணாநிதியால் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதன்பின் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி அதன் பொதுச் செயலாளராக ஆக்கி சட்டமன்ற தேர்தலில் நின்று தொடர்ந்து 3 முறை தமிழகத்தில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனார். இவர் உயரிய விருதுகளின் ஒன்றான பாரத ரத்னா விருதினை பெற்றவர். தனிப்பட்ட வாழ்க்கை. இளமை பருவம். ராமச்சந்திரன் இலங்கையில் கண்டிக்கு அருகே உள்ள நாவலப்பிட்டி என்ற இடத்தில் கோபாலன் மேனன், சத்யபாமா ஆகியோருக்கு 5வது மகனாக பிறந்தார். அவருடைய தந்தை மருதூர் கோபாலன் மேனன் வழக்கறிஞராக கேரளாவில் பணியாற்றி வந்தார். அதன் பிறகு அந்தமான் தீவில் உள்ள சிறையில் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதியாக பணிபுரிந்து வந்தார். அப்போது ஆங்கிலேயர்களின் அடுக்குமுறை ஆட்சி என்பதால் தினமும் சுமார் 20 சிறை கைதிகளுக்கு தூக்கு தண்டனை அளிக்கும் குற்றவியல் நீதிபதியாக இருந்தார். பின்பு மனைவி சத்யபாமா இந்த உயிரை எடுக்கும் வேலை நமக்கு வேண்டாம் என்று கூற அந்த நீதிபதி வேலையை ராஜினாமா செய்து விட்டார். அந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொள்ளாத ஆங்கிலேயர்கள் பயங்கர சூழ்ச்சிக்கு கோபாலன் மேனனை ஆளாக்கினர். அதற்கு காரணமாக ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமான ஆயுத கப்பலுக்கு டைனமைட் வெடி வைத்ததாக கூறி பொய்யான புகாரில் சிறிது காலம் கோபாலன் மேனனை சிறையில் அடைத்தனர். அதன் பிறகு அவர் குடும்பத்துடன் இலங்கையில் உள்ள கண்டிக்கு அருகே நாவலப்பிட்டியில் குடியேறினார்கள். பின்பு அவரது நண்பர் வேலுப்பிள்ளை அவர்கள் காவல்துறையில் பணியாற்றி வந்தார். அவரின் உதவியுடன் அங்குள்ள ஒரு சிங்கள பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். எம்ஜிஆருக்கு ராமச்சந்திரன் என்ற பெயர் ஏற்பட காரணம் அவரது தந்தை கோபாலன் மேனன். அவரின் தந்தை பெயர் சந்திரசேகரன் மேனன். அதில் சந்திரன் என்றும் தாயார் சத்யபாமாவின் தந்தை பெயர் சீதாராமன் நாயர் என்பதில் ராம என்பதை சேர்த்து ராமச்சந்திரன் என்று பெற்றோர்கள் அந்த பெயரை வைத்தனர். பின்பு எம்ஜிஆர் தனது தந்தையின் மறைவுக்கு பின்னர் அவரது ஒரு அண்ணன் மற்றும் ஒரு அக்காவும் இலங்கையில் தொடர்ந்து இறந்துவிட மனவெறுப்புடன் அன்னை சத்யபாமா இலங்கையிலிருந்து வெளியேறினார்கள். பின்பு சிறிது காலம் கேரளாவிற்கு அவரது தாயார் சத்யபாமா அவர்களுடன் சென்று தனது கணவரின் பெற்றோர்களிடம் அவரின் பங்கை கேட்டு அதை தர மறுத்ததால் சத்யபாமா தனது தாயார் சரஸ்வதியுடன் கேரளாவில் சில நாட்கள் அங்கு வசித்து வந்தபோது அவரது மகள் காமாட்சியும் சத்யபாமாவின் தாயார் சரஸ்வதியும் இறந்துவிட தமிழ்நாட்டில் உள்ள கும்பகோணத்தில் தனது தம்பி நாராயணன் உதவியுடன் தனது 2 பிள்ளைகளுடன் குடியேறினார். குடும்ப சூழ்நிலைகளின் காரணமாக படிப்பை தொடர முடியாததால் இவர் நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். இவருடன் சக்கரபாணி என்ற சகோதரரும் நாடகத்தில் நடித்தார். நாடகத்துறையில் நன்கு அனுபவமான நிலைமையில் திரைப்படத்துறைக்கு சென்றார். திரைப்படத்துறையில் தனது அயரா உழைப்பு காரணமாக முன்னேறி முதன்மை நடிகரானார். இவரது நடிப்பு பெரும் எண்ணிக்கையிலான மக்களை கவர்ந்தது. எம்ஜிஆர் திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளரும் ஆவார். காந்திய கொள்கைகளால் உந்தப்பட்டு இவர் இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்தார். கல்வி தகுதி. எம்ஜிஆர் எத்தனையோ குழந்தைகளுக்கு பாதுகாவலராக இருந்து படிக்க வைத்தார். அதில் முக்கியமான 2 பேர் அரசியலை கலக்கிய துரைமுருகன் மற்றும் சினிமாவில் வலம் வந்த கோவை சரளா என்று எம்ஜிஆர் 25இல் ஆனந்த விகடன் எழுந்து குறிப்பிட்டுள்ளது. செல்ல பிராணிகள். எம்ஜிஆர் ராஜா ராணி என்ற பெயர்களுடைய 2 சிங்கங்களை வளர்த்தார். ராணி சிங்கம் இறந்துவிட ராஜா சிங்கமும் உடல் தளர்த்திருந்தது. அது தனியாக இருக்க வேண்டாம் என வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு அளித்தார். நெடுநாட்கள் வாழ்ந்த ராஜா மறைந்தபோது அதன் உடலை தகுந்த ஆவணத்துடன் பெற்று பாடம் செய்து தன் தீநகர் வீட்டில் வைத்து கொண்டார். சிங்கங்களை தவிர எம்ஜிஆர் தனது வீடு அமைந்திருக்கும் ராமாவரம் தோட்டத்தில் ஆடு, மாடு, கோழி, நாயுடன் ஒரு கரடியும் வளர்த்தார். இவற்றை கவனிக்க தனி மருத்துவரை பணியமர்த்தி இருந்தார். திரைப்பட வாழ்க்கை. 1936இல் சதிலீலாவதி என்னும் திரைப்படத்தில் முதலில் நடித்திருந்தும் 1947இல் அவர் நடித்த ராஜகுமாரி படம் வெளிவரும் வரை அதிகம் புகழ் கிடைக்கவில்லை. தொடர்ந்து வந்த அடுத்த 25 ஆண்டுகள் தமிழ் திரைப்பட உலகில் மிக முக்கியமானவர்களில் ஒருவராக விளங்கினார். இவருடைய சக நடிகர்களுள் ஒருவரான எம்.ஆர். ராதாவினால் சுடப்பட்டு தெளிவாக பேசும் திறனை இழந்த போதும் அவருடைய நட்சத்திர வலிமை குறையவே இல்லை. இச்சம்பவத்திற்கு பிறகு முதல் முதலாக வெளிவந்த காவல்காரன் திரைப்படமானது மாபெரும் வெற்றி படமாகவும் திரையுலகில் அவரது ஆளுமையை மீண்டும் நிலைநிறுத்தும் நிகழ்வாகவும் அமைந்தது. 1971ஆம் ஆண்டின் அகில இந்திய சிறந்த நடிகராக எம்ஜிஆரை மத்திய அரசு தேர்வு செய்து பாரத் விருதை வழங்கியது. இது சத்யா மூவிஸ் தயாரிப்பான ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக கிடைத்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் 12 தியேட்டர்களில் 100 நாட்கள் முதல் 150 நாட்கள் வரை ஓடி வசூலை குவித்தது. அவர் நடித்து கடைசியாக வெளிவந்த திரைப்படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் ஆகும். தனது திரைப்பட நிறுவனத்தின் கீழ் எம்ஜிஆர் 3 படங்களை தயாரித்தார். நாடோடி மன்னன், அடிமை பெண் மற்றும் உலகம் சுற்றும் வாலிபன். நாடோடி மன்னன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் மற்றும் உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய திரைப்படங்களை அவரே இயக்கினார்.
அரசியல் வாழ்க்கை. ஒரு முன்னணி தமிழ் தேசியவாதியாகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய உறுப்பினராகவும் திகழ்ந்தார். அக்கட்சியின் பொருளாளராகவும் நீண்ட காலம் பணியாற்றினார். கருணாநிதியுடன் நட்பாக இருந்தார். CN அண்ணாதுரையின் மறைவுக்கு பிறகு மு. கருணாநிதி முதலமைச்சரானதை தொடர்ந்து இடம்பெற்ற சம்பவங்களால் ஏற்பட்ட முரண்பாடுகள் எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியேறினார். 1972இல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி ஒன்றை அவரின் தொண்டர் அனகாபுத்தூர் ராமலிங்கம் ஆரம்பித்தார். அந்த கட்சியின் உறுப்பினராக சேர்ந்து அதன் தலைவராகவும் பொதுச் செயலராகவும் பொறுப்பு ஏற்றார். பின்பு அக்கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறியது. முதன் முதலாக போட்டியிட்ட திண்டுக்கல் பகுதியில் பெரும் வெற்றி பெற்றது. திரைப்படங்களின் மூலம் அவர் அடைந்த புகழும் அவருடைய வசீகரமான தோற்றமும் சமூக தொண்டனாகவும் ஏழைகள் தோழனாகவும் கொடையாளியாகவும் வீரனாகவும் நடித்ததன் மூலம் பெற்றுக்கொண்ட நற்பெயரும் அவர் மிக விரைவில் மக்கள் ஆதரவை பெற உதவின. 1977இல் நடைபெற்ற தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். 1984இல் கடுமையாக நோய்வாய்ப்பட்டும் தமிழக அரசியல் வரலாற்றில் தேர்தல் பிரச்சாரத்திற்கே வராமல் முதலமைச்சரான ஒரே முதல்வரானார் எம்ஜிஆர். 1984இல் இவரது ஆட்சி காலத்தில் மதுவிலக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. 1987 வரை 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக முதலமைச்சர் பதவியை வகித்து பதவியில் இருக்கும் போதே காலமானார். மறைவிற்கு பிறகு அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இவரது கட்சி 1987இல் பிரிந்து 1989இல் இணைந்தது. 1991 முதல் 96 வரையிலும், 2001 முதல் 2006 வரையிலும், 2011 முதல் 2016 வரையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இவரது அரசியல் வாரிசு ஜெ. ஜெயலலிதா தலைமையில் ஆட்சி அமைத்திருக்கிறது. இவர் கடவுள் நம்பிக்கையற்ற நாத்திக கொள்கைகளை கடைபிடிக்கும் திராவிட கட்சியில் இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் பலர் இவரை கடவுள் போலவே போற்றினார்கள். இவர் இறந்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் இவருக்காகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வாக்களிப்பவர்கள் தமிழ்நாட்டில் உள்ளனர். இது அவருக்கு மக்கள் மத்தியில் இருக்கும் பெரும் செல்வாக்கை காட்டுகிறது. இவர் கொண்டு வந்த திட்டங்கள்: சத்துணவு திட்டம், விதவை ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவி, மகளிருக்கு சேவை நிலையங்கள், பணிபுரியும் பெண்களுக்கு தங்கும் விடுதிகள், தாய் சேய் நல இல்லங்கள், இலவச சீருடை வழங்குதல் திட்டம், இலவச காலணி வழங்குதல் திட்டம், இலவச பற்பொடி வழங்குதல் திட்டம், இலவச பாடநூல் வழங்குதல் திட்டம், வறட்சி காலத்தில் லாரிகள் மூலம் குடிநீர் வழங்குகின்ற திட்டம்.
தமிழ் பல்கலைக்கழகம் நிறுவுதல். 1921ஆம் ஆண்டு தமிழ் மொழிக்கு என தனியே ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றிய உமா மகேஸ்வரனார் பிறந்த தஞ்சையில் தீர்மானம் இட்ட 60 ஆண்டுகள் கழித்து தமிழ் பல்கலைக்கழகத்தை நிறுவினார் எம்ஜிஆர். தமிழ்மொழி, தமிழர்களின் கலை, இசை, நாடகம், ஓவியம், சிற்பம், கட்டிடக்கலை, தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கணம், மொழியியல், வரலாறு, புவியியல், மெய்யியல், கடலியல், சித்த மருத்துவம், கைவினைக்கலை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தமிழை மேம்படுத்த, தமிழர்களின் மரபு பெருமையை பரப்ப 1981இல் முதலமைச்சராக இருந்த போது இவரது முயற்சியில் தமிழக அரசால் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. முதலமைச்சர் எம்ஜிஆர் தலைமையில் 13 ஜூன் 1981இல் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் இப்பல்கலைக்கழகத்தின் உடனடி தேவைக்கும் எதிர்கால விரிவாக்கத்திற்கும் 1000 ஏக்கர் நிலம் தேவை என முடிவு செய்யப்பட்டது. 1981 ஆகஸ்ட் 1ஆம் நாள் தமிழக ஆளுநர் மூலம் தமிழ் பல்கலைக்கழக அவசர சட்டம் 1981 பிறப்பிக்கப்பட்டு தமிழ் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ் பல்கலைக்கழகத்திற்கு 972.7 ஏக்கர் நிலத்தை எம்ஜிஆர் தலைமையிலான அரசு கையகப்படுத்தி ஒதுக்கியது. தமிழ் ஈழம் குறித்த நிலைப்பாடு. இலங்கையில் இருக்கும் கண்டியில் பிறந்தமையால் தமிழ் ஈழம் குறித்தான ஆர்வமும் செயல்பாடுகளும் எம்ஜிஆரிடம் அதிகம் காணப்பட்டன. ஈழத்திற்காக வெளிப்படையான ஆதரவினை எம்ஜிஆர் தமிழக முதலமைச்சராக இருக்கும்போது தந்தார். பழ நெடுமாறன் கருத்து. 1980களில் ஈழப் போராட்டம் தீவிரமடைந்த போது அதற்கு ஆதரவளித்தார் எம்ஜிஆர். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தலைமையில் தமிழர்களுக்கென்று தனி நாடு அமைய வேண்டும் என்றும் அவர் விரும்பினார் என்று தமிழர் தேசிய இயக்க தலைவர் பழ நெடுமாறன் கூறியுள்ளார். பிரபாகரனின் தலைமையிலான புலிகளின் போராட்டத்துக்கு தேவையான ஆயுதங்கள் வாங்க ரூபாய் 7 கோடி சொந்த பணத்தை தந்தார் என நெடுமாறன் கூறியுள்ளார். எம்ஜிஆர் பற்றி பிரபாகரன். விடுதலை புலிகளுக்கும் பிரபாகரனுக்கும் வெளிப்படையான ஆதரவு அளித்தார் எம்ஜிஆர். ஆயுதம் வாங்கி இலங்கை கொண்டு சென்ற தமிழ் மக்களை காப்பாற்ற முதலில் 2 கோடி ரூபாயை தந்தார். அந்த உதவி இல்லை என்றால் இந்த அளவிற்கு இயக்கம் வளர்ந்திருக்க இயலாது என்று பிரபாகரன் பேட்டியில் கூறியிருக்கிறார். மேலும் எம்ஜிஆரை அண்ணன் என்றே அழைத்ததாகவும் கூறியிருக்கிறார். மத்திய அரசு விடுதலை புலிகளுக்கு நெருக்கடி கொடுத்த காலகட்டத்திலும் பெரிய தொகையை கொடுத்து உதவி செய்தார். மத்திய அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கும் தனக்கும் தொடர்பில்லை என்றே எம்ஜிஆர் தன் நிலையை பற்றி பிரபாகரனிடம் கூறியுள்ளார். எம்ஜிஆர் உயிர் பிரிவதற்கு ஒரு வாரம் முன்பு கூட ரூபாய் 40 லட்சம் வரை புலிகளுக்கு உதவியாக வழங்கியதாக பிரபாகரனே கூறியுள்ளார். எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு பிரபாகரன் வெளியிட்ட இரங்கல் செய்தியில், தமிழீழ மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என விரும்பிய மாண்புமிகு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் கண்ணீர் அஞ்சலி செலுத்துகின்றனர் என்று கூறியுள்ளார். எம்ஜிஆரின் ஈழக்கனவு பற்றி ஆண்டன் பாலசிங்கம்.
1984ஆம் ஆண்டு அளவில் எம்ஜிஆருக்கும் விடுதலை புலிகளுக்கும் ஏற்பட்ட தோழமை பற்றி ஆண்டன் பாலசிங்கம் விடுதலை கட்டுரை தொகுதியில் தந்துள்ளார். எதிர்பாராத விதமாக எம்ஜிஆருக்கும் விடுதலை இயக்கத்திற்குமான உறவு மலர்ந்தது. தலைவர் பிரபாகரனின் தலைமை பண்பும் வீரமும் எம்ஜிஆரை கவர்ந்தது. அது நாளடைவில் நட்பாக மாறியது என்று விடுதலை கட்டுரை தொகுதியில் தந்திருக்கிறார். நாம் தமிழர் சீமான் நம்பிக்கை. முன்னாள் தமிழக முதல்வர் அமரர் எம்ஜிஆர் போன்று ஈழத்தமிழர்களுக்கு உதவி செய்தவர்கள் யாருமில்லை. அவர் மட்டும் மேலும் 10 ஆண்டுகள் வாழ்ந்திருந்தால் ஈழத்தமிழர்களுக்கு தனி நாடு கிடைத்திருக்கும். அது நடக்காததான் வரலாற்று துயரம் என்று நாம் தமிழர் கட்சி தலைவருமான சீமான் சென்னையில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய போது தெரிவித்தார். இவர் எழுதிய புத்தகங்கள்: நாடோடி மன்னன் புத்தகம். எம்ஜிஆர் தானே தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படத்தினை பற்றி புத்தகம் எழுதியுள்ளார். இந்த புத்தகத்தில் படத்தில் பணியாற்றிய ஒவ்வொருவரையும் பற்றியும் எழுதியுள்ள எம்ஜிஆர் படத்தின் கதை, அதை தானே தயாரிக்க வேண்டிய நிலை என பல விஷயங்களை எழுதியுள்ளார். இந்த படம் வெளிவந்த பின் வெற்றியடைந்தால் தாம் ஒரு மன்னன் என்றும் தோல்வியுற்றால் தாம் ஒரு நாடோடி என்றும் எம்ஜிஆர் குறிப்பிட்டிருந்தார். சுயசரிதை தொடர். நான் ஏன் பிறந்தேன்? ஆனந்த விகடனில் எம்ஜிஆர் எழுதிய சுயசரிதை தொடர். அதை அவர் முழுமையாக எழுதி முடிக்கவில்லை. அடுத்ததாக தொடங்கிய எனது வாழ்க்கை பாதையிலே தொடரும் முற்று பெறவில்லை. சிறப்பு விருதுகளும் பட்டங்களும். எம்ஜிஆர் என்கிற மாக்கோ ராமச்சந்திரன் தனது திரை சேவைக்காகவும் பொது சேவைக்காகவும் பல விருதுகளை பெற்றிருக்கிறார். அவைகளில் குறிப்பிடத்தக்க சில மட்டும். விருதுகள்: பாரத ரத்னா அண்ணா விருது, பாரத ரத்னா விருது, பத்மஸ்ரீ விருது. சிறப்பு முனைவர் பட்டம் அரிசோனா பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். வெள்ளி யானை விருது இந்திய சாரணர் இயக்கம். செயல்பாடுகள். ஜனவரி 1986 அன்று அண்ணாவின் பவள விழாவின் நினைவாக அமைக்கப்பட்ட அண்ணா வளைவினை திறந்து வைத்தார் எம்ஜிஆர். 7.47 லட்சம் ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்ட இது எம்ஜிஆரின் ஆலோசனையால் 54 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டது. இந்த வளைவை ஸ்தபதி கணபதி 105 நாட்களில் கட்டி முடித்தார். எம்ஜிஆர் நினைவிடங்கள். தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் நினைவாக சென்னையில் மெரினா கடற்கரையில் அண்ணா சதுக்கம் அருகில் அவரது உடல் புதைக்கப்பட்டது. அந்த இடத்தில் எம்ஜிஆர் நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு எம்ஜிஆரின் மார்பளவு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. எம்ஜிஆரின் அரிய புகைப்படங்களும் அவருடைய சில பொருட்களும் மக்களின் பார்வைக்கு தனி கட்டிடத்தில் வைக்கப்பட்டுள்ளன. அருகில் இவரது அரசியல் வாரிசான ஜெயலலிதா நினைவிடமும் அமைக்கப்பட்டுள்ளது. தாமரை மலர் விரிந்த நிலையில் இருப்பது போன்ற அமைப்பின் நடுவே அவர் உடல் வைக்கப்பட்டுள்ள சமாதி உள்ளது. சமாதியின் அருகே நினைவு தூண் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது.
எம்ஜிஆரின் பிறந்தநாள் மற்றும் நினைவு நாளில் பல கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் தொண்டர்களும் வந்து அஞ்சலி செலுத்துகின்றனர். தினமும் ஆயிரக்கணக்கானோர் இந்த நினைவிடத்திற்கு வருகை தந்து தங்களின் அன்பு தலைவருக்கு மரியாதை செலுத்துகின்றனர். சென்னை கடற்கரையில் உள்ள எம்ஜிஆர் நினைவிடத்தில் தினமும் அன்னதானம் வழங்க வேண்டும் என்ற அதிமுக உறுப்பினர் சி. கிருஷ்ணன். சென்னை கடற்கரையில் உள்ள எம்ஜிஆர் நினைவிடத்தில் தினமும் அன்னதானம் வழங்க வேண்டும் என்று அதிமுக உறுப்பினர் சி. கிருஷ்ணன் மார்ச் 2012 பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது கோரிக்கை விடுத்தார். முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் ஏழைகளுக்காக பாடுபட்டவர். சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடம் ஏழைகளுக்கு கோவில் போன்றது. அதனால் கோவில்களில் வழங்கப்படுவதைப் போல அன்னதானம் எம்ஜிஆர் நினைவிடத்திலும் வழங்க வேண்டும் என்று கூறினார். டாக்டர் எம்ஜிஆர் நினைவு இல்லம் சென்னை தியாகராய நகரில் உள்ள ஆற்காடு முதலில் தெருவில் டாக்டர் எம்ஜிஆர் நினைவு இல்லம். சென்னை தியாகராய நகரில் உள்ள ஆற்காடு முதலி தெருவில் அமைந்துள்ளது டாக்டர் எம்ஜிஆரின் நினைவு இல்லம். எம்ஜிஆர் இந்த இல்லத்தினை தனது அலுவலகமாக பயன்படுத்தி வந்தார். இல்லத்தின் முன்புறம் டாக்டர் எம்ஜிஆர் நினைவு இல்லம் எனும் அரைவட்ட வடிவிலான பேர் பலகை அமைக்கப்பட்டுள்ளது. எம்ஜிஆரின் மார்பளவு சிலை ஒன்று அழகிய சிறு மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு எம்ஜிஆர் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்திய TMX 4777 எண்ணுள்ள அம்பாசிடர் கார் வகை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எம்ஜிஆருக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருள்களும் அவர் பயன்படுத்திய பொருள்களும் இந்த இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளன. அருள்மிகு எம்ஜிஆர் ஆலயம் திருநின்றவூர் நத்தம்மேடு கிராமத்தில் உள்ள செல்லியம்மன் சாலையில் 1800 சதுர அடி மனையில் எம்ஜிஆருக்கான ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை புதுப்பேட்டையைச் சேர்ந்தவர் கலைவாணன் மற்றும் சாந்தி தம்பதியினர் இந்த கோவிலை அமைத்து பாதுகாவலர்களாக உள்ளனர். 15/8/2011 அன்று எம்ஜிஆர் கோவிலுக்கு கும்பாபிஷேகமும் உற்சவர் சிலைக்கு பக்தர்கள் 108 குடங்களில் பால் அபிஷேகமும் நடந்தது.